ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பிரெட் அல்வா, அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவை தள்ளிவிடாத, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோ குழப்பலாம். ப்ரெட்டு பால் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இனிப்புக்கு வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை இது வந்து வீட்டிலையே காய்ச்சிற நெய். இப்போ ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம நாலு சைடும் கட் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு நாலாக கட் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டோம். கடாய் சூடு வந்தோமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு நல்லா. இப்போ நம்ம ப்ரெட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சைடு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்த ப்ரெட்டையும் மொத்தம் ப்ரெட்டையும் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு வச்சுட்டோம். ப்ரெட்டு பொரிச்சிட்டு அதே கடாயில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுலேயே சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். ப்ரெட்டு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டே தெரியாத அளவுக்கு நல்லா குழைய வேகணும். அல்வா பதத்துக்கு வரணும். இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம் லைட்டாக.
முந்தானத்து எதுவும் அடிக்கு போனதா இல்லையா?
நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். ப்ரெட்டு மாதிரி தெரியல, நம்ம ப்ரெட்டு போட்டது நல்லா குழைய வெந்து அல்வா பதத்துக்கு வந்துச்சு. இப்போ நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம் லைட்டாக. காய்ச்சின பால். கடாய்க்கு ஒட்டவே கூடாது. நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிக்கலாம். நல்லா சூடு பண்ணி பண்ணிக்கணும் க கரண்டியில். அந்த சூட்லேயே முந்திரி திராட்சை பொரிஞ்சிடுச்சு. எண்ணெய் தனியாக அல்வா தனியாக பிரியுது.
அவ்வளோதாங்க, அல்வா ரெடி. பிரெட் அல்வா நாங்களும் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பிரெட் அல்வா ரெடி, வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய். வேறு லெவல்.